விடுகதை. கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள் யாரது? மெழுகுவர்த்தி. வெள்ளி ஓடையில கருப்பு மீனு என்ன அது? கண். ஊரெல்லாம் சுத்தும் இவன் வீட்டுக்குள்ள வரமாட்டான் யாரவன்? செருப்பு. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவான் யாரது? உப்பு. பளபளக்கும் படபடக்கும் பண்டிகை வந்தா வானில் பறக்கும் என்ன அது? பட்டாசு. தானே திறக்கும் கதவு தானே மூடும் கதவு என்ன அது? கண் இமை. மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல் என்ன அது? சிலந்தி வலை. உடம்பெல்லாம் நரம்பு உயிரில்லாத இவனுக்கு என்ன அது? பாய். கயிறு மேயுது கண்ணு நிக்குது என்ன அது? பூசணி கொடி.